Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு வருஷம் இல்லைங்க, 2 வருஷம் ஆனாலுமே சுத்தமாக கெட்டே போகாத மாதிரி ஒரு மாங்காய் உப்பு ஊறுகாய் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வாங்க மாங்காய் உப்பு ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு அந்த குண்டு மாங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து ஊறுகாய் மாங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாங்காய் எடுத்துட்டு பின்னாடி பக்கம் வந்து கட் பண்ணிக்கோங்க. சீடுக்கு 2 பக்கமுமே கட் பண்ணிக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணாமல் கொஞ்சம் அந்த எண்டில் விட்டுட்டு கட் பண்ணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கல்லுப்பு எடுத்து இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. 2 பக்கமுமே கல்லுப்பு நிறையா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அதில் ஃபுல்லாக ஃபில் ஆகுற வரைக்கும் கல்லுப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாங்காயுமே கட் பண்ணி கல் உப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. கல் உப்பு தான் இதுக்கு சேர்க்கணும், தூள் உப்பு சேர்க்கக்கூடாது. நான் இப்போ இதே மாதிரி ஒரு 10லேருந்து 15 மாங்காயில் இதே மாதிரி நான் உப்பு சேர்த்து வச்சுட்டேன். இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. இதை வந்து 24 hours over night வந்து இதை நம்ம அப்படியே விட்டுறணும். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த உப்பு வந்து கரைஞ்சி அதில் வந்து தண்ணி அடியில் சேர்ந்துருக்கும். இதில் எல்லா மாங்காலையும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே கரைஞ்சி அந்த தண்ணி அடியில் வந்திருக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இதை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், அந்த மாங்காயில் இருக்க அந்த உப்பு எல்லாமே அப்சர்வ் பண்ணி அந்த தண்ணி அடியில் வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. ஸோ இந்த தண்ணியை நாம் கீழே ஊற்றிடாமல் அதை அப்படியே வச்சுருக்கணும். இப்போ இதில் இருக்க எல்லா மாங்காயை மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நாம் சன் ட்ரை பண்ணணும். நல்லா வெயிலில் நல்லா காய வைக்கணும். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் எண்ணெயோ இல்லை காரமோ தேவையில்லை, அதெல்லாம் சேராதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இதுக்கு எண்ணெயும் தேவைப்படாது, நம்ம மிளகாத்தூளுமே சேர்க்க தேவையில்லை. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பர்பாக இருக்கும். ஸோ ஒரு அகலமான பிளேட்லேயோ இல்லை ஒரு ஷீட்லேயோ இந்த மாதிரி அந்த மாங்காயை நல்லா குலுக்கி விட்டுட்டு வெறும் மாங்காய் மட்டும் இதில் எடுத்து வச்சு நல்லா வெயிலில் காய வச்சிடுங்க. சாயங்காலம் வரைக்கும் இது நல்லா காயட்டும். இது வந்து செகண்ட் டேங்க. ஸோ இந்த தண்ணியை ஊற்றிடாமல் அப்படியே வச்சுக்கோங்க. திரும்பவும் ஈவினிங் எடுத்து இதே தண்ணியில் அந்த மாங்காயை நம்ம போட்டு மூடி வச்சிடணும். ஸோ இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் இதை வந்து காலையில் 8 o'clock இது. ஸோ காலைல 8லேருந்து ஈவினிங் ஒரு 5:30 to 6 வரைக்கும் நல்லா வெயிலில் காய வைக்க போகிறேன்.
இந்த ப்ராசஸை வந்து நாம் இந்த மாங்காய் நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகுற வரைக்கும் நாம் இதை வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ நான் ஈவினிங் திரும்பவும் அதே தண்ணியில் அந்த மாங்காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். இப்போ இதை மூடி வச்சிருவேன். மூடி வச்சுட்டு திரும்பவும் அடுத்த நாள் காலையில் வெறும் மாங்காயை மட்டும் எடுத்து நாம் வெயிலில் காய வைக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அந்த உள்ள எல்லோவாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இன்னும் கம்ப்ளீட்டாக அந்த ஒயிட் கலரில் மாறணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா காய வைக்கணும். இது பார்த்திங்கன்னா 8 நாள் ஆயிடுச்சு. ஸோ 8 நாள் ஆனதுக்கப்புறமா நமக்கு இந்த ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆகணும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா கல் மாதிரி இருக்கும். நம்மளால் வந்து ரொம்பலாம் அதை அந்த மாங்காயை வந்து பிரிக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் கரெக்டான பதம். நீங்களும் இந்த மாங்காய் சீசனுக்கு இந்த குண்டு மாங்காய், ஊறுகாய் மாங்காயில் இந்த மாதிரி எண்ணெயோ இல்லை காரமோ போடாமல் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நாம் மாங்காய் கிடைக்காத சீசனில் சாம்பாருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பாரில் நீங்கள் மாங்காய் போடுறதுக்கு பதிலாக இந்த மாங்காயை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஈவன் இந்த கொட்டை கூட, இந்த சீட்ஸ் கூட நம்ம வந்து அந்த சாம்பாரில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பக்கமும் அந்த சீடுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிறத நம்ம வந்து உடச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2 வருஷம் ஆனாலுமே வந்து இது கெடவே கெடாது, அப்படியே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாங்காய் உப்பு ஊறுகாயை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.